வணக்கம், நான் உங்கள் காவ்யா சிவகுமார். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பருப்பு பொடி வச்சு பருப்பு பொடி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இதை வந்து சாதத்தில் கலந்துட்டு நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணலாங்கிறத தான் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த பருப்பு பொடிக்கு நம்ம ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பாசிப்பருப்பை எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு கப் அளவு துவரம் பருப்பை எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல கொஞ்சமாக வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்துக்குவோம். இப்போ இந்த பொடி எப்படி ரெடி பண்ணலாங்கிறத போய் பார்க்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்குவோம். எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். இது நல்லா சூடானோடனே ஒரு கப் அளவு துவரம் பருப்பு அதில் சேர்த்துக்குவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பொன்னிறமாக. இது நல்லா வறுபட்டுட்ருக்க இந்த ஸ்டேஜ்லையே நம்ம காரத்துக்குன்னு எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை இதோடையே சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கருகிட்டால் டேஸ்ட்டு நல்லா வராது. வரமிளகா போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுவோம். இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவு உளுந்தையும் இதில் சேர்த்துக்குவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த உளுந்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த உளுந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அந்த பேன்லேயே ஒரு கப் அளவு பாசிப்பருப்பையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொன்னிறமாக வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அந்த பாசி பயிரும் நல்லா வ வறுந்து வந்துருச்சு பொன்னிறமாக. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்க கருவேப்பிலையை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப பொடியாக அரைக்காமல் கொஞ்சம் துற துறன்னு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துருவோம்.
இப்போ இந்த பருப்பு பொடியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் தொர தொரன்னு தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்காதனால கண்டிப்பாக கொஞ்சம் நாளைக்கு இது வரும். ஒரு டென் டேஸ் கிட்ட நீங்கள் இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.